Hello மக்களே, happy Valentine's day.
Happy Valentine's day.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரேடியோ கில்லி வந்துட்டு வேலண்டைன்ஸ் டேக்காக ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது எங்கே கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
அஜ்மான்ல இருக்கிற நெல்லை ராணி ரெஸ்டாரண்ட்ல நடத்துறாங்க.
ஆமாம், எங்களை வந்து ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வர சொல்லியிருக்காங்க. ரெட் கலர் கிடைக்கல.
ரெட் இல்ல, எங்கிட்ட இருக்கு.
ஆமாம், என்கிட்ட இல்லை, அதனால் மெரூன் மாதிரி ஒரு மேட்ச் பண்ணி போட்டு வந்திருக்கோம்.
ஆமா
பின்னாடி வந்துட்டு என்னோட பிளேசர் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், அதே கலர் ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆயிருக்கு. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் ஏதோ ஃபன் கேம்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, எதுவுமே கிளியரா என்ன ப்ரோக்ராம்ஸ் நம்ம ஏதாவது அரேஞ்ச் பண்ணுமா அப்படி எல்லாம் எதுவுமே சொல்லல.
ஆமாம், அங்கே போனதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் பார்ப்பீங்க என்னென்னலாம் ப்ரோக்ராம் அவங்க வந்து நடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க போய் பார்க்கலாம். ராசல் கைமாலேருந்து ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி அஜ்மானில் இருக்கிற நெல்லை ராணி ரெஸ்டாரண்ட் வந்து ரீச் ஆகிட்டேங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே நிறைய கப்புள்ஸ் அங்கே வந்திருந்தாங்க.
பேசிட்டே சுத்தி சுத்தி பேசிட்டே இருக்கீங்க பாருங்க.
இல்ல, நீ எதுக்கு ப்ரிப்பேர் பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியும். அடுத்து நீ லக்கேஜ்ல உருட்டுறதுக்கு இப்பவே எல்லாரும்
ரெண்டு
ரெண்டு
ரெண்டு ஆ.
ஆறு பத்து
ஆறு பத்து. ஆ ப்ரோ, பத்துக்கு மேல தாண்டிடுவீங்களா?
பத்து வாங்கிருக்காங்க. Five
Five
two
two
five ஜெயிச்சிட்டாரு.
five அவர் ப்ரோ கேளுங்க ப்ரோ, ப்ராமிஸ் ப்ராமிஸ் பண்ணுங்க.
இனிமே நான் எது பார்த்தோமே லைக் ஆஃப்டர் முடிஞ்சிட்டு போட மாட்டேன், எல்லாமே ஃபர்ஸ்டே போட்டு வச்சுருவேன். எங்கேயாவது போகலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்ப இவங்க அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி நைன் முடிஞ்சு அந்த செவன் வரும்போது மிஸ் கால் வரும். ஆமா, அவங்க கூப்பிட்டீங்களா?
ஏங்க யாருங்க இது ஏழு மணிக்கு ஆகுது, ஏழரை ஆகுது.
அந்த அந்த செவன் ஓ கிளாக் இவங்க போவாங்க.
யாருங்க அது?
இவங்களோட ஃப்ரெண்டு தான்
ஐயோ, நான் கூட அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வாக்கிங். அவ்வளோ நேரம் என்னன்னா இப்படியே உட்கார்ந்து அந்த ஃபிஃப்டி முடிஞ்சதுனால ஒரு மாதிரி என்ன சொல்றது, அந்த பட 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 படான்னு இருக்கும். இவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு போகணும் செவன் ஓ கிளாக்.
அப்ப ஆறுல இருந்து ஏழு வரையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிருங்க.
ஊருக்கெல்லாம் போகல, லைக் அப்ரோட்ஸ் அங்கெல்லாம் போகும்போது ரொம்ப எக்ஸ்பென்ஸ் கம்மி பண்ணி அந்த டிக்கெட் எப்படி எடுக்கிறான்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இவ்வளோவா இவ்வளோவா, அதுதான் மெயின். லைக் மலேசியா அங்கெல்லாம் போகிறேன், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம போகிற பார்த்தீங்கன்னா லைக் ரொம்ப எக்ஸ்பென்சிவான மாதிரி தான் நம்ம ட்ராவல் பண்ணுறோம். வெளியிலலாம் போகிறோம், சுற்றுறது, ஸ்டே பண்ணுறது. ஆனால் ரொம்ப சீப்பாக இருக்கும் அந்த அமௌண்ட்டு. ஆனால் என்னோட அந்த ஃப்ரெண்ட்ஸே like they will be like expensive, ரொம்ப எக்ஸ்பென்சிவ். நம்ம இங்கே தௌசண்ட் இருக்குன்னா அவங்க டென் தௌசண்ட் போவோம். புரிஞ்சிச்சுக்கா எங்களுக்கு? அந்த மாதிரி ரொம்ப பிளானிங்காக பண்ணுவாங்க. அதனால எங்களை பின்னாடி மட்டும் அந்த நடந்து போகிறது என்னோட ட்ரெஸ் மட்டும் தான் என்னோட ஞாபகத்தில் இருக்கும். வேற எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல். நாங்கள் மலேசியா போயிருந்தோம் ஆக்சுவலி. நம்ம இப்போ நம்ம ஊர் போய் நம்ம ரோடு கூட நடந்து போகல, அந்த மாதிரி தான் இவங்க லைக் எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அந்த ரோடு இன்ன கடை இருக்கு, இன்ன கடை இருக்கு, இன்ன கடை இருக்குன்னு A to Z. I didn't see a person, maybe நான் பார்க்க நிற்காமல, but I am seeing a person first time like this. That's one of the thing. அப்புறம் என்ன ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. I don't know if I married someone some others இந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்கும். ஏன்னா நான் என்னோட ஃபீல்டு அந்த மாதிரி ஃபீல்டு. இப்போ இவங்களை என்னன்னா நானே சம்டைம்ஸ் லைக் நம்ம இல்லை, எனக்கு அது போக வேண்டாம், கொஞ்சம் அது எனக்கு முடியுமா தெரியல, அந்த மாதிரி லைக் நிறைய நடந்திருக்கு அந்த மாதிரி. So he will support me, no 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 problem, you should go, you register or you should do something, you should do that that one. No, he will support me, really he supports me. That's why அந்த some of the stages I really achieve because of him. So அதான் மெயினாக. அப்புறம் என்ன, வீட்டில் சம்டைம்ஸ் எதுவுமே இருக்காது, ஃப்ரிட்ஜில் எதுவுமே திங்ஸ், ஃபுட் ஐட்டம்ஸ் எதுவுமே இருக்காது. அப்புறம் நான் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாமா, எனக்கு கொஞ்சம் கொலஸ்ட்ரால் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. அப்போ இவங்களே உனக்கு என்ன வேணும் கேட்பேன். அப்போ நான் இந்த மாதிரி சொல்லுவாங்க, இதுவுமே என்ன இருக்காமோ அது வச்சு ரொம்ப சூப்பராக குக் பண்ணி தருவாங்க. So this the main thing, three of them. So அவ்வளோதான். என்னை பற்றி சொல்லுங்கள்.
ஐயோ கண்டிப்பாக சொல்லணும். சொல்லியா சார்? இல்லை, அது கரெக்ட் தான். அவங்க சொன்ன சில விஷயம் கரெக்ட் தான். ஏன்னா ஃபேமிலியோட போகும்போது எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி திங் கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ட்ராவல் பண்ணுறது என்னமோ ஃபைவ் டேஸாக இருக்கும். ஆனால் ஃபிஃப்டி டேஸ் அதுக்கான பேக்கில் ஒர்க் பண்ணியிருப்போம். அதனால தான் அந்த அவுட்புட் வருது. ஆஹ் எனக்கு இவங்க கிட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு மேரேஜ் பார்க்கும்போதே வந்துட்டு மேட்ரிமோனியலில் தான் பார்த்தோம். ஆஹ் இவங்க வந்து ஒரு மியூசிஷியன் சொன்னாங்க. எனக்கு கர்நாடிக் சிங்கிங்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ பார்த்தா கரெக்டாக இவங்க வந்து மியூசிக் டீச்சர், நானும் ஒரு டீச்சர் அப்படிங்கிறனால மேட்ச் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இவங்க கர்நாடிக் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு வந்துட்டு அது ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் அவங்களுக்குள்ள. இன்னொரு விஷயம் என்னென்னா, கான்ஃபிடென்ட் வந்துட்டு ரொம்பவே ஜாஸ்தி. ஆஹ் அதாவது எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலைனாலும் அங்கே போயிட்டு இவங்க வந்து அதை என்ன அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ அதை விட ஹையாகவே பண்ணிடுவாங்க. அப்புறம் சில விஷயத்தில் வந்து எனக்கு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன், ஐயோ இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. இவங்க இருந்துட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஓவர் கம் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது சொல்லுப்பா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், அது சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட நான் அதை சொல்ல சொல்லுவேன். ஸோ அந்த அந்த அளவுக்கு இவங்க வந்துட்டு மோட்டிவேஷன் அதிகமாக கொடுப்பாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான விஷயம். ஆக்சுவலி இந்த uae வந்ததே இவங்க ஒரு ரீசன் தான். நான் வந்ததுக்கப்புறம் இவங்க வந்தது என்னோட ரீசன்னால. ஸோ அப்படி ஈச் அதர் வந்துட்டு சப்போர்ட் பண்ணி இங்கே இப்போ சர்வே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச விஷயம். எனக்கு ஃபர்ஸ்ட் அப்ராட் வரும்போது ரொம்பவே பயம், இங்கே வரணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. நாலஞ்சு தடவை ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிட்டும் வந்துட்டு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். மேரேஜ் பண்ண அடுத்த ஒரு ரெண்டு மாசத்துலேயே வந்துட்டு நீங்கள் அங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சுன்னு சொன்னீங்களா, அது சும்மா கால் பண்ணி கேட்டு பாருங்க. கால் பண்ணி கேட்டோன்னா வாங்கன்னு சொல்லிட்டாங்க. மூணாவது மாதம் யாரும் அனுப்புவாங்கன்னு தெரியல, இவங்க ப்ரெக்னெண்ட்டாகவும் இருந்தாங்க. நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேங்க தனியாக அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்க. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சூப்பர் சூப்பர், கைத்தட்டல் கொடுத்துருமா?
ப்ரோக்ராம் வந்துட்டு ஃபன் கேம்ஸ் பாட்டுன்னு சொல்லிட்டு சூப்பராக போச்சுங்க. நெல்லை ராணி ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கிற கப்புள்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வேலண்டைன் ஸ்பெஷல் டின்னர் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் radiogilli one zero six point five இவங்க வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் வந்துட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தாங்க.
ரொம்பவே ப்ரோக்ராம் சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then bye.